சோ நம்ம வந்து சக மனுஷன மனுஷனா பார்த்து அவனோட நம்ம வந்து அன்பா பழகிறது அன்பே சிவம் ஏன் சொன்னாங்கன்னு சொன்னா அது ஒண்ணுதான் வந்து உருவம் இல்லாதது அன்புக்கு வந்து உருவமே கிடையாது அதுக்கு வந்து எல்லா ஜீவனும் ஒண்ணுதான் எல்லா மனுஷனும் ஒண்ணுதான் சோ நவம்பர் டிசம்பர் மழை வருதுன்றது கம்பல்சரி தெரிஞ்சு போச்சு வெள்ளம் வருதுன்றது நீங்க வந்து தடுக்கவே முடியாது நீங்க நாலாயிரம் கோடி இல்ல நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணாங்க அந்த தண்ணி வெளியே போகாதேன்னு தெரிஞ்சிருக்கும் மதிப்புக்கும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தயாரிப்பாளர் ராஜன் சார் அவர்களுக்கும் என்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அண்ணன் ஜாகவர்தங்கம் அவர்களுக்கும் புரட்சி இயக்குனர் பேரரசு சார் அவர்களுக்கும் காதல் கந்தாஸ் மாஸ்டர் அவர்களுக்கும் இந்த படத்தின் நாயகன் ஆதவன் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் அண்டு படத்துடைய இயக்குனர் அவர்களுக்கும் என்னுடைய இனிய நண்பர் பாலு சார் அவர்களுக்கும் ஏன்னா அவர்தான் வந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி அவர் இந்த படம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்ச டைம்ல இருந்தே இந்த படத்தை பத்தின அப்டேட் எனக்கு சொல்லிட்டே இருப்பார் சார் இந்த படம் இங்கே ஷூட் போறோம் இந்த டைம் நாங்க ஆரம்பிக்கிறோம் இப்போதான் ஒரு ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்தால் போஸ்ட் ப்ரடெக்ஷன் போயிட்டு எனக்கு லைவ் அப்டேட் அப்பப்போ கொடுத்துட்டே இருப்பாங்க பாலு சார் ஸோ அவர் மூலியமா தான் இந்த டீம் பற்றி எனக்கு தெரியும் இந்த ஹீரோ பத்தி எனக்கு தெரியும் படத்தில் ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு ஹீரோ சார் அவர் ஹிந்தி ஆக்டர் மாதிரியே இருக்காரு புதுசாக பெருசா வருவாரு இந்த படத்தில் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பாரு அவர் அடுத்து ஒரு படம் டைரெக்ட் பண்ணும்போது கூட அவரையும் வச்சு ஒரு கதை ஒன்று பண்ணி வச்சு அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க நீங்கள் வந்திருக்கும் அத்தனை பத்திரிகை சகோதர சகோதரிகள் இந்த நேரத்தில் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு மிக்ஜாம் வெள்ளத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய பேரிடருக்கு அப்புறம் ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு சென்னை கொஞ்சம் கொஞ்சமா தேர்டி இருக்கு இன்னும் திரும்பாத பகுதியில் இருக்கிறவங்களும் விரைவா திரும்பணும்னு கடவுள வேண்டி இந்த நேரத்தில் அண்ட் இந்த தலைப்பு பாய் எனக்கும் வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் ஒரு நீண்ட நடிக காலமான ஒரு ஒரு இது இருந்துட்டே இருக்கும் அது எப்படின்னு சொன்னா மேடைக்கு பேசுறதுக்காக இல்லை நான் வந்து மதம் கடந்து மனிதனை மனிதனா உயிர் இன்னொரு உயிரை மட்டும் பாக்குற அந்த ஒரு இதிலே பழக்கத்திலே வளர்ந்துவேன் சோ அதனால எனக்கு வந்து எல்லாருமே ஒண்ணுதான் எல்லாருமே சமம் தான் எப்பயும் நம்ம அன்பை மட்டும்தான் பகிர்ந்து நம்மளால முடிஞ்ச நல்லது செய்யணும் நல்லது செய்ய முடியலன்னாலும் யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாதுன்ற ஒரு பாலிசியோட இருக்கக்கூடியவர் நான் வந்து காரைக்குடியில பிறந்தவன் ஸோ காரைக்குடியில எங்க ஏரியா பேர் வந்து அந்த காட்டுத்தல வாசல் அந்த பள்ளி வாசல் தான் எங்களுடைய எங்களோட கடை வீடு பக்கத்துல அது மாதிரி ஸோ ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் நான் குழந்தையா இருக்கும்போது என்னை தூக்கி கொஞ்சி அவங்க வந்து என்ன பிளஸ் பண்ணிட்டு தான் போவாங்க தினந்தோறும் அங்கே ஒரு நூறு பர் நூறு பாய்கள் வந்தால் கூட என்னை வந்து தூக்கி கொஞ்சி அவ்வளோ பிரியமாக வச்சுருப்பாங்க அதோடைய கனெக்டிவிட்டியோ நம்ம தெரியல இன்றையும் நான் எனக்கு நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய தர்கா அசோசியேஷன் முஸ்லீம்ஸ் அசோசியேஷன்ஸ் அந்த மாஸ்க் அசோசியேஷன்ஸோட பிரசிடென்ட்ஸ் எல்லாருமே எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் ஒரு நாகூர் தர்காவாக இருக்கட்டும் பிராண்மலை அவர்கள் நிறைய நிறையா இருந்து என்ன என் வீட்டுக்கு வந்து என்ன வந்து என் கூட அந்த அளவுக்கு ஒரு நட்போட இருப்பாங்க இப்போ நான் இஃப்தார் நோம்பு எல்லா நிகழ்ச்சியிலையும் நான் வந்து கலந்துக்குவேன் ஒவ்வொரு ஒவ்வொரு வாட்டியும் இந்த டைட்டில் சொன்னோடனே நான் வந்து அவர்கிட்ட டைரக்டர்கிட்ட கேட்டேன் சார் டைட்டில் வந்து நீங்க பாயின் வச்சிருக்கீங்க ட்ரெயிலர் வேற அவர் என்கிட்ட காமிச்சாரு சோ காமிக்கும்போது ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடுச்சுன்னா நம்ம பதில் சொல்ல முடியாது சார் படம் வந்து எதுவும் கான்ட்ரவர்சி இல்லாத கரெக்டா இருக்கா அப்படின்னாரு அதுக்கப்புறம் போஸ்டர் டிசைன் காமிச்சாரு டிசைன் காமிச்சோன்னே ஹீரோ வந்து அந்த குல்லா விபூதிப்பட்ட கையில் சிலுவை இது வந்து அப்போ நான் கேட்டேன் நீங்கள் என்ன தலைவர் ஃபேனா இது ஜெக்குபாயோடைய இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்கு ஏன்னா ஜெக்குபாய் படத்தில் அந்த போஸ்டர் லுக் வந்து அப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஆமாம் சார் நான் தலைவர் ஃபேன் தான் சார் அப்படின்னாரு ஸோ இது ஒரு மத நல்லிணக்க படம் தான் சார் அதில் எந்த டவுட்டு வேணாம் இதில் எந்த காண்ட்ரவர்சியும் டெஃபினட்டாக இருக்காது எந்த சமூகத்தையும் நம்ம வந்து தவறாக சொல்லலை தான் நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்லி அவர் அஷூரன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் வரத்துக்கே ஒத்துக்கிட்டேன் ஏன்னா நம்ம வந்து நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது சேனல்ல தலைப்புல வருது தேவையில்லாத கான்ட்ரவர்சில நம்மளும் மாட்டிக்கிறோம் ஏன்னா நிறைய பேர் வந்து முழு வீடியோவை பாக்குறது இல்லை அது ஸ்கிரீன்ஷாட்ல வரும்போதும் அது ஹெட்டிங்கை பார்த்துட்டு கமெண்டை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு சோசியல் மீடியாவுடைய அந்த ஒரு இம்பேக்ட் சோ அதனால ஏதோ தான் நம்மளும் அதை கொஞ்சம் தீர விசாரிச்சு கேட்டுட்டு அதுல உள்ள வர்றது அப்படின்றது இருக்கேன் ஏன்னா இந்த டெக்னாலஜியோட வளர்ச்சியில சார் சொல்லும் போது ராஜன் சார் அவங்க கே ராஜன் சார் அவங்க சொல்லும் போது கே ராஜன் சார் அவங்க சொல்லும் போது அப்துல் கலாம் அவங்க வந்து எவ்வளவோ சேட்டலைட் எவ்வளவோ வந்து அணு ஆயுனங்கள்லாம் எல்லாம் போய் ஏற்பட்ட சந்தோஷத்தை விட அந்த ஒரு குழந்தைக்கு கால் நடக்கிறதுக்காக செய்த அந்த கருவிதான் செஞ்சதுதான் சந்தோஷம் சொன்னாங்களே அதுதான் உண்மை ஏன்னா இன்னைக்கு எவ்வளவோ நவீன விஞ்ஞானம் முன்னேறிட்டு இருக்கு எவ்வளவோ நவீன விஞ்ஞானம் முன்னேறிட்டு இருக்கு பட் வந்து இந்த உலகம் பூரா அதுல கருவிகள் செய்யறதுக்கான யுக்திகளை தான் யோசிக்குது உலக நாடுகள் நீங்க எல்லா நாட்டுலயும் பாருங்க உலகத்திலேயே மனித சமுதாயம் எதற்காக பணத்தை அதிகமா செலவு செய்யுது அப்படின்னு சொன்னா புலர்கருவிகள் போர் விமானங்கள் ராணுவ தளவாடங்கள் இதெல்லாம் வாங்கறதுக்காக தான் வந்து அவன் வந்து செய்யறான் பட் ஒரு மனிதனுக்கு எது தேவை உணவு உடை இருப்பிடம் இந்த உலக நாடுகள் எல்லாமே எல்லாமே வந்து இந்த செலவு செய்யற பட்ஜெட் இருக்கு ஒவ்வொரு ஆண்டும் நம்ம இந்தியா உள்பட ராணுவத்துக்கு செய்யற பட்ஜெட் நீங்க போட்டு பாருங்க அண்டு மற்ற மனிதனுடைய அடிப்படை தேவையான கல்வி மருத்துவம் இதுக்கு செய்யற பட்ஜெட் பாத்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும் ஏன்னு சொன்னா அந்த காலத்துல கல்வி அறிவு இல்லாத காலத்துல மனுஷன் வந்து ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இடத்த பிடிக்கிறதுக்காக அவன் வந்து சண்டை செஞ்சுட்டு இருந்தான் இன்னைக்கு நமக்கு எஜுகேஷன் சிஸ்டம் இவ்வளவு அழகா வளர்ந்துருக்கு படிச்சிருக்கிறோம் பண்பட்டு இருக்கிறோம் மனிதர்கள் ஒவ்வொருத்தர எவ்வளவோ வந்து அட்வான்ஸ் விஷயங்கள்லாம் வந்திருக்கு இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு மனுஷனை மனுஷன் அழிக்கிறான்னு சொன்னா அவனுக்கு அந்த அறிவு எதுக்கு அந்த கல்வி எதுக்கு அவன் எதுக்கு படிக்கிறான் அப்படின்ற யோசனைகள் தான் வருது சோ நம்ம வந்து சக மனுஷன மனுஷனா பார்த்து அவனோட நம்ம வந்து அன்பா பழகிறது அன்பே சிவம் ஏன் சொன்னாங்கன்னு சொன்னா அது ஒண்ணுதான் உருவம் இல்லாதது அன்புக்கு வந்து உருவமே கிடையாது அதுக்கு வந்து எல்லா ஜீவனும் ஒண்ணுதான் எல்லா மனுஷனும் ஒண்ணுதான் எல்லாம் ஒண்ணுதான்றத மட்டும் நம்ம வந்து ஒரு பாலிசியை எடுத்துக்கிட்டு யாருக்கும் தீமை செய்யாம நன்மை மட்டுமே நினைச்சு நம்ம எல்லாரும் வந்து ஒரு ஒரு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாம சொல்ற விஷயம் நல்லதை மட்டுமே அதிகமா சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த படம் ஒரு சரியான நேரத்துல ரிலீஸ் ஆகி அது ஒரு சக்சஸ்ஃபுல்லா வரணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் இன்னொன்னு ஒரு சின்ன ஒரு ஐடியா தான் இது இப்போ உட்காரும்போது யோசிச்சேன் ஏன் சொன்னா இப்போ நம்ம வந்து தான் ஹாலிடேஸ் விடுறோம் அது வந்து வெள்ளக்காரா இருந்த பீரியட்ல அவனுக்கு வெயில் ஒத்துக்காது குளிர் கட்டியில வாழ்ந்தா இங்க வந்தா சம்மர் ஹாலிடேஸ் வச்சான் நம்ம எல்லாம் வெயிலோடைய உறவாடி வெயிலோடைய வாழ்ந்து வந்த நமக்கு வந்து சம்மர் வந்து நம்மள பெருசா எந்த தொந்தரவும் பண்ண போறது கிடையாது அதனால இந்த சம்மர் ஹாலிடேஸ் எல்லாம் சேர்ந்து அந்த மழை காலத்துல லீவ் விட்டுட்டாங்கன்னு சொன்னா அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க வெள்ளை பாதிப்புல பெருசா மாட்ட மாட்டாங்க நவம்பர் டிசம்பர்ல நம்ம ஸ்கூல் வைக்கிறது அப்புறம் அதுக்கு லீவ் வருது பசங்களையும் டென்ஷனா வச்சுக்கிறது அவங்க நியூஸ்ல இந்த வானிலை ஏரிக்கு எப்போ வரணும் பசங்க எஜுகேஷன் அது பெருசா பாதிக்குது ஸோ நவம்பர் டிசம்பர் மழை வருதுன்றது கம்பல்சரி தெரிஞ்சு போச்சு வெள்ளம் வருதுன்றது இங்க வந்து தடுக்கவே முடியாது நீங்க நாலாயிரம் கோடி இல்லை நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணாலும் அந்த தண்ணி எல்லாம் வெளியே போகாது ஏன்னா எல்லாம் ஏரிக்குள்ளே கட்டிருக்கிறோம் அது வந்து வெளியிலேயே போகாது நம்மால் ஐயா வந்து எப்பயோ சொல்லியிருக்காங்க அது மாதிரி வந்து இனிமே வந்து காலநிலை மாற்றம் அதிகமாயிடுச்சு பருவமழை வந்து இனிமே தப்பி போயிடுச்சு வரப்போறது எல்லாமே புயல் மழைதான் புயல் மழை வந்து எவ்வளவுதான் பெய்யும் இத்தனை சென்டிமீட்டர் தான் பெய்யணும் கணக்கே கிடையாது எவ்வளவு வேணா பெய்யும் அது பெரிய டிசாஸ்டர் தான் போய் முடியும் அப்படின்னு சொல்லி சோ இந்த லீவ் விஷயத்த வந்து நவம்பர் டிசம்பருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா எல்லாருமே சென்னைக்கு வாழ வந்தவங்க தான் இப்ப நான் கூட லீவுன்னு சொன்னா ரெண்டு மாசம் ஊருக்கு போயிட போறேன் வெள்ளம் பாட்டுக்கு வந்துட்டு போயிட போகுது போனதுக்கப்புறம் திருப்பி ஜனவரியில வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம வேலைகளை ஆரம்பிச்சுக்கலாம் ஸோ அதை வந்து அரசாங்கங்கள் ஒரு பரிசீலனை பண்ணணும் இந்த நேரத்துல அப்படின்னு கேட்டு இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டி வணங்கி விடைபெறுக்கிறேன் நன்றி வணக்கம்